ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்கு வாயில் புண்ணு இருக்குது, அதாவது வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் சிம்டம்ஸாக உங்களுக்கு வாயில் புண்ணு வரும். அது காமிக்கும் உங்களுக்கு. அது அது ஒரு மாதிரி வயிறு எரிச்சலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஒன்றே இந்த ஒன்று இந்த ஒரு சூப்பு குடிச்சிட்டா போதும், எல்லாம் சூப்பராக சரியாக போயிடும். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குண்டால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா வெடிச்சோடனே சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா நைஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகாய் வந்து நம்ம இது வந்து எடுத்து போடக்கூடாது தான், நீங்கள் அப்படியே கீரையும் போடலாம். பட் ஆனால் கீரை போடுறதுனால நம்ம மிக்சியில் சும்மா பல்ஸ் முல்லை விட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கினோடனே கீரைக்கு நல்லா manithakkali keerai அரிஞ்சு நல்லா கழுவிட்டு அரிஞ்சு போடுறோம். ஏன்னா அது வந்து சிக்கு சிக்காயிடக்கூடாது, அதனால தான் கீரை கொஞ்சம் நல்லா வதக்கணும். உங்களுக்கு ஏன்னா லைட்டாக கொஞ்சம் கசப்பு இருக்கும், அதனால தான் நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சாறு தக்காளி நம்ம எவ்வளோ சூப் வைக்கணும் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். இது ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு கட்டு கீரைக்கு நாலு அஞ்சு தக்காளி அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு நல்லா அதை ஊற்றி கொதி நல்லா வதக்கி கொதி வந்தோடனே கழனி தண்ணி ஊற்றிக்கலாம். கழனி தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வர்றப்ப தேங்காய் பால் அரைச்சி வச்சது மூணாவது பால் ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். நல்லா திரும்பி அது ஒரு கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு திரும்பி அப்புறம் இன்னொரு பால் எடுத்துட்டு மொதல் பால் எடுத்து அதில் திரும்பி அதை ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா சுடு சாதத்தில் போட்டு நிறைய தண்ணி மாதிரி ஊற்றணும். நல்லா தான் இதுக்கு பேர் மணத்தக்காளி சூப்புன்னு பேர். ஊற்றி சாப்பிட்டா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதோட டீடைல் வீடியோ சேனல் லைன் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.